ஒண்ணுமே பண்ண முடியாது. யாரு? அவ்வளோ தித்திப்பா இருக்கும், அவ்வளோ தித்திப்பா இருக்கும். சும்மா கடிச்சு சாப்பிட்டு பாருங்க. தித்திப்பா இருந்தா அவ்வளோ தித்திப்பா இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் இப்போ இங்க வரேன்னு இருக்காரு. மீட் ரஜினி சார் வராரு, ரஜினி சார் வந்திருக்கிறாரு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. எப்படி இருக்குது? கீழே பாருங்க, எப்படி வச்சிருக்கீங்க?
நல்லா.
போட்டோ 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 எடுத்துக்கலாம். செல்லு இருந்தா கூட போட்டோ எடுக்கணும். இந்த கையை வந்து யாராலையுமே மடக்க முடியாது. கை அவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இருக்கு. கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்றீங்க, ஆனா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன் உங்களால எந்திரிக்கவே முடியாது. நீங்க ஏஞ்சி நின்னு கை கொடுங்க பார்ப்போம். கை ஏஞ்சி நின்னு கை கொடுங்க. வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உங்களுடைய பேர் சரவணன். உங்க பேரை வந்து பாத்தீங்கன்னா உங்க மைண்ட்ல இருந்து அப்படியே எடுத்துட்டேன். பேர், உங்க பேர் உங்களால சொல்ல முடியாது. அப்படியே சார், நான் உங்க பேர் என்ன? உங்க பேர்? நீங்க கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு முன்னாடி பாம்பு இருக்கும். திருப்பி என்னது இது? குடிச்சு பாரு, குடிச்சு பாரு சொல்லுங்க. கசக்குதா, தித்திக்குதா, சோக்குதா? எப்படி இருக்கு? இங்க எதிர்க்க எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எதிர்க்க எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு மனிதர்களும் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இல்ல ஏதாவது தெரியுதா? கண்ணுக்கு தெரியுதா? நான் திரும்ப கொண்டு வந்துருவாங்க. இல்ல ஏதாவது தெரியுதா? பிளாங்கா இருக்கு. எதிர்க்க யாரா இருக்காங்களா? நான் 1 2 3 சொல்லுவேன். கண்ணை திறந்து உங்களால பார்க்க முடியும், கண்ணை திறந்து பார்க்க முடியும், கண்ணை திறந்து பார்க்க முடியும். எதிர்க்க இருக்கிறது எல்லாமே உன் கண்ணுக்கு தெரியும். 1 2 3 ஓப்பன் சரவணன். எதிர்க்க யார் இருக்கா? திருப்பி. உங்க உடம்பு வந்து ஸ்டீல் கம்பி மாதிரி ஆகுது. உடம்பு உச்சந்தலை முதல் பாதம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்பி மாதிரி ஆயிடுது. அவ்வளோ ஸ்டீல் ராடு, அவ்வளோ நல்ல பெரிய நல்ல ஒரு ஸ்டீல் ராடு பவர் உங்க உடம்புல ஏறி போச்சு. ஸ்டீல் கம்பி மாதிரி ஆகி போச்சு. உங்க உடம்பு யாராலையுமே மடக்க முடியாது. உங்க உடலை யாராலையுமே மடக்கவே முடியாது. உங்க மடங்கு ஆகி போச்சு. அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆகி போச்சு உங்க உடல். அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆகி போச்சு உங்க உடல். அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆயிடுச்சு. உங்க உடல் அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஸ்டீல் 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 அவ்வளோ ஸ்டீல் மாதிரி உங்க உடல் வந்து அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஸ்டீல் மாதிரி ஆயிடுச்சு. உங்க மேல யாராவது ஏறி நின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா, உங்க மேல யாராவது ஏறி நின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா இது ஒருத்தர் கூடுவாங்க, கொஞ்சம் நான் அந்த பக்கம் ஆணி இருக்குது, நான் அந்த பக்கம் நிற்கிறேன், இந்த பக்கம் அந்த பக்கம். உடம்பு நம்மள சும்மா பவர் நான் காட்டுறேன். இங்கே வச்சாரு காலுங்க இருக்குது. நீங்கள் இன்னொருத்தர் கூட வாங்கலாம், யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ஸ்டீல் மாதிரி இருக்கு, ஸ்டீல் மாதிரி இருக்கு. அவர் உடம்பு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட கலந்துருக்கிறாரு. ஒன்றுமே பண்ண முடியாது. யாரு? சரவணன், பா சரவணன் நல்ல எக்ஸ்ட்ரான பாடி, நல்ல ஒரு ஸ்டீல் மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு நல்லா தளர்ந்து வந்துட்டு இருக்கு. உடம்பு நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கு. உடம்பு ரொம்ப தளர்ந்து இருக்கு, ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப தளர்ந்து இருக்கு, உடம்பு தளர்ந்து இருக்கு. இப்போ உங்களால் வந்து நான் 1 2 3 சொல்லும் போது கண்ணை திறந்து பார்க்க முடியும். உடம்பு ரொம்ப லேசாக இருக்கு, உடம்பு ரொம்ப லேசாக இருக்கு, உடம்பு ரொம்ப லேசாக இருக்கு. இப்போ நான் 1 2 3 சொல்லும்போது கண்ணை திறந்து பார்க்க முடியும், உங்களால் ஏஞ்சி நிற்க முடியும், கையை கால் நல்லா ஆட்ட முடியும். 1 2 3 nice relax. Sir கொடு, சார் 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 கொடு, சார் சேர்ல பாருங்க. சுட்டாலு நெருப்பு உங்களை சுடாது, சுடாது, சுடாது. இல்லை ஆன்மீக இதில் எப்படி இருக்கு, நான் பிரபஞ்சத்துக்கு ஒன்று கூட்டு போயிட்டு வர்றேன். இது என்னதுங்க இது? ரைட், கொஞ்சம் வேணா கொஞ்சம் இது பாப்பா சுடுதானே கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க, சுடுமான்னு பாருங்க. சாரி, இல்லை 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 இல்லை, உடம்பு பாடி கண்ட்ரோல் என்னன்ட்டு எவ்வளோ ஆன்மீக பவர் இருக்குதுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவ்வளோ நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் இது இருக்குது. இப்போ நான் பிரபஞ்சத்துக்கு கூட்டு போயிட்டு வரேன் உங்களுக்கு. உங்கள் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து குத்துனாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு வலிக்காது. எதை குத்துனாலும் உங்களுக்கு வலிக்காது. எவ்வளோ ஒரு ஊசி குத்துனாலும் உங்களுக்கு வலிக்காது, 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 வலிக்காது. என்னது இது? பாவம்.
இந்த மலை வாழைப்பழம் இருக்குல்ல, மலை வாழைப்பழம், இந்த பழம் சாப்பிடும் போது அவ்வளோ தித்திப்பா இருக்கும். இந்த வாழைப்பழம் பச்சை கலர் வாழைப்பழம் அவ்வளோ தித்திப்பா இருக்கும். 1 2 3 சொல்லு, 1 2 3 சொல்லுவேன், கண்ணை திறந்து பார்க்க முடியும். 1 2 3 இந்த பச்சை வாழைப்பழத்தை சாப்பிட போறீங்க. 1 2 3 open ice. சரி சாப்பிடுங்க. அந்த அம்மா கோயம்புத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க கீதம்மா. சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ தித்திப்பா இருக்கும், அவ்வளோ தித்திப்பா இருக்கும். சும்மா கடிச்சு சாப்பிட்டு பாருங்க, தித்திப்பா இருந்தா அவ்வளோ தித்திப்பா இருக்கும், அவ்வளோ தித்திப்பா இருக்கும். இன்னும் வேணுமா? இப்படி வேணுமா? போதும். Close eyes. 1 2 3 1 2 3 நான் சொல்லுவேன். 1 2 3 சொல்லும் போது உங்களால கண்ணை திறந்து பார்க்க முடியும். நான் கொடுக்குற பொருளுடைய கை உங்க கண்ணெதிரே காட்டுற பொருளை உண்மையான இதனுடைய என்ன பேருன்றது உங்களால சொல்ல முடியும். 1 2 3 சொல்லுவேன். திரும்பி 1 2 3 சொல்லுவேன், 1 2 3 சொல்லுவேன், 1 2 3 சொல்லுவேன். 1 2 3 சொல்லும் போது கண்ணை திறந்து உங்களால பார்க்க முடியும். 1 2 3 open eyes. என்னது இது? சாப்பிட்டு பாரு, எப்படி இது? தண்ணி குடி. ஆமா, சும்மா தண்ணி தண்ணி குடிச்சிக்கணும் கொஞ்சம் குடி. ஓ போதுமா? சரி, க்ளோஸ் ஐஸ். அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆன்மீகத்திலே தான் இருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஆன்மீகத்துல இருக்கிறாரு. அவர் இப்போ இங்க வரேன்னு இருக்காரு, மீட் பண்றதுக்கு வரேன்னு இருக்காரு. அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான் எனக்கு. ஸோ வருவாரு, வந்து நிப்பாரு, வந்து நிப்பாரு. பாட்சா ஸ்டைலில் வந்து நிப்பாரு. நல்ல ஒரு பாட்சா ஸ்டைலில் வந்து நிப்பாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்சா ஸ்டைலில் வந்து நிப்பாரு. ரஜினி சார் வராரு, ரஜினி சார் வந்திருக்கிறாரு. நீங்க கண்ணை திறந்து பார்க்கும்போது வந்து கண்ணை திறந்து பார்க்கும்போது Rajini sir Rajini sir Rajini sir Rajini sir வந்து இருக்காரு. அவரை பார்க்கும்போது பார்த்துக்கோ, எதனா பேசுனா பேசுங்க, ஆன்மீகத்தை பத்தி எதனா கேட்கறதுனா கேட்டுக்கோங்க. நான் பேச நல்லா கேட்கணும். ரஜினி சார் வந்திருக்கிறாரு, ரஜினிகாந்த் சார் வந்திருக்கிறாரு, ரஜினிகாந்த் சார் வந்திருக்கிறாரு. எதனா கை கொடுக்கணும், எதனா போட்டோ கீட்டோ எடுக்கணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேவா சரவணன்? அவர் ஆன்மீகத்தில் இருக்காரு, அவர்கிட்ட கொஞ்சம் சில விஷயம் நீங்க கத்துக்க வேண்டியது இருக்கு. 1 2 3 ஓப்பன் சொல்லுவாங்க, கை திறந்து பார்க்கலாம். 1 2 வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. எப்படி இருக்குது கிரியா யோகா? நீங்க எப்படி வச்சிருக்கீங்க?
நல்லா.
போட்டோ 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 எடுத்துக்கலாம். செல்லு இருந்தா கூட போட்டோ எடுக்கணும். போட்டோ நான் எடுத்துக்கலாம். போட்டோ உன் செல்லு, சரி போட்டோ எடுத்துக்கலாம். செல்லு இல்லையா செல்ல கூட எடுத்துக்கலாம். உன் செல்லு. ம். அவர்கிட்ட பார்த்து கிரியா யோகத்தை கத்துக்கோங்க. ஓகேங்களா? இல்லை சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி, கிளம்புங்க. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். ஓகே ஓகே. Close eyes.
நான் close eyes, close eyes, close eyes, close eyes. இந்த கை ரொம்ப ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கு, நல்லா ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கு. இப்போ தள்ளுங்க தள்ளுங்க. நல்ல ஒரு நல்ல பாடி, நல்ல இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, ஸ்டீல் பாடி மாதிரி ஆயிடுச்சு. இந்த கையை வந்து யாராலையுமே மடக்க முடியாது, முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது. கை அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கு, அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கு. கையை மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது. அவ்வளோ சீராக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே லேஸ் ஆகிட்டு வருது, லேஸ் ஆகிட்டு வருது, லேஸ் ஆகிட்டு வருது, லேஸ் ஆகிட்டு வருது, லேஸ் ஆகிட்டு வருது. இப்போ கையை மடக்க முடியும், கையை மடக்க முடியும், கையை மடக்க முடியும், கையை மடக்க முடியும். ஓகே, ரொம்ப இதாக இது பண்ண முயற்சி செய்றீங்க, ஆனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. 1 2 3 open eyes. Saravanan. நம்ம சொல்ற வரைக்கும் அவர் ஆடிதான் இருப்பாரு. நம்ம சொல்ற வரைக்கும் அவர் ஆடிட்டு தான் இருப்பாரு. நம்ம சொல்ற வரைக்கும் அவர் ஆடிட்டு தான் இருப்பாரு. Okay, very nice. நல்லா கை தட்டுங்க, சூப்பரா டான்ஸ் ஆடு. கை தட்டு, கை தட்டுங்க, எக்ஸ்ட்ரா கை தட்டு, கை தட்டு, சூப்பரா இருக்கும். நல்லா சூப்பரா டான்ஸ். ஓகே, நான் 1 2 3 சொல்லும் போது நான் எந்திரிங்கன்னு சொல்லுவேன், உங்களால் எந்திரிக்கவே முடியாது. 1 2 3 open eyes. Saravanan open eyes. நீங்கள் ஏஞ்சி நின்று கை கொடுங்க பார்ப்போம். கை ஏஞ்சி நின்று கை கொடுங்க. வாங்க, இங்க வாங்க, இங்கே வாங்க. என்ன பண்ணுது? சரி, இல்லை இங்கே வாங்க, இங்கே வந்து இங்கே வாங்கலாம். இங்கே வந்து கை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன். என்ன பண்ணுது? சரி, ஓகே, சரி, ஓகே. Close eyes. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஏஞ்சி வர முடியும். 1 2 3 சொல்லும் போது உங்களால் எந்திரிச்சு வர முடியும். எந்திரிச்சு நின்று நல்லா ஸ்ட்ராங்காக நின்று வருவீங்க. நல்லா நான் தூரம் நின்னாலும் என்கிட்ட வந்து கை கொடுப்பீங்க. 1 2 3 சொல்லுவாங்க, கண்ணை திறந்து பார்ப்பீங்க. 1 2 3 open Saravanan, open eyes. அந்த மாலை எடுத்தாங்க வச்சுக்கோங்க. அந்த மாலை எடுங்க. போதும், மாலை மட்டும் எடுத்துக்கணும், போதும், மாலை மட்டும் எடுத்துக்கணும், போதும். அப்படியே அப்படியே எடுத்துக்கோங்க.
உட்காருங்க. Super, very nice. உட்காருங்க. உங்களுடைய பேர் சரவணன். உங்க பேரை வந்து பார்த்தீங்கன்னா உங்க மைண்ட்ல இருந்து அப்படியே எடுத்துட்டேன். உங்க பேரை சுத்தமா மறந்துட்டீங்க. உங்களை கண்ணை திறந்து பார்க்க சொல்லும் போது உங்க பேரை உங்களால சொல்ல முடியாது. 1 2 3 open eyes. அப்படி சார், நான் உங்க பேர் என்ன? உங்க பேர், உங்க பேர். Okay, close eyes. 1 2 3 open eyes. What is sir? Saravanan. Saravanan. Okay, close eyes. நான் 1 2 3 சொல்லும்போது உங்களால் கண்ணை திறந்து பார்க்க முடியும். இங்கே எதிர்க்க எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எதிர்க்க எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு மனிதர்களும் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. எந்த ஒரு மனித ஜீவன்களும் உங்களுக்கு தெரியாது. எந்த பொருளும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. 1 2 3 சொல்லுவோம், கண்ணை திறந்து பார்க்க முடியும். கண்ணை திறந்து பார்க்க முடியும், உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. 1 2 3 open eyes. Saravanan எப்படி இருக்கீங்க? சரவணன் எப்படி இருக்கீங்க? ஏதாவது தெரியுதா? இல்லை, ஏதாவது தெரியுதா? கண்ணுக்கு தெரியுதா? நான் திரும்ப கொண்டு வந்துடுவேன். அந்த ஏதாவது தெரியுதா? பிளாங்கா இருக்கு. எதிர்க்க எதிர்க்க யாரா இருக்காங்களா? பாருங்க, அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும் நான் உங்களுக்கு. அதாவது இங்க இல்லை இல்லை, நீ அவரு எதிர்க்க யாராவது தெரியுதா? நான் 1 2 3 சொல்லுவேன். கண்ணை திறந்து உங்களால் பார்க்க முடியும். கண்ணை திறந்து பார்க்க முடியும். கண்ணை திறந்து பார்க்க முடியும். எதிர்க்க இருக்கிறது எல்லாமே உங்க கண்ணுக்கு தெரியும். 1 2 3 open Saravanan relax. எப்படி இருக்கு? பவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு இருக்கேன். எதிர்க்க யார் இருக்கா? Okay okay okay. Close eyes. நீங்கள் கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு முன்னாடி பாம்பு இருக்கும். பாம்பு உங்கள் முன்னாடி இருக்கும், உங்கள் மேலே பாம்பு இருக்கும். 1 2 3 சொல்லும் போது உங்களால் கண்ணை திறந்து பார்க்க முடியும். கண்ணை திறந்து பார்க்க முடியும். உங்கள் மேலே பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது. 1 2 3 open eyes. Saravanan. என்னது இந்த தேன்? கண்ணை திறந்து பார்க்கும்போது இந்த தேனை சாப்பிடுவீங்க. இந்த தேனை சாப்பிட்டு பார்ப்பீங்க, அவ்வளோ தித்திக்கும், அவ்வளோ தித்திக்கும். இப்போ நான் 1 2 3 சொல்லுவேன். கண்ணை திறந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த தேனை குடிக்க முடியும். 1 2 3 open eyes. Saravanan. என்னது இது? குடிச்சு பார்த்து, குடிச்சு பார்த்து சொல்லுங்க. கசக்குதா, தித்திக்குதா, சோக்குதா? மருந்து மாதிரி குடிக்கணும். அது எப்படி இருக்கு? போதுமான குடிக்கிறீங்க. எப்படி இருக்கு உடம்பு? எனர்ஜி எப்படி இருக்கு? எனர்ஜிக்கு எப்படி இருக்கு? நல்லா தெம்பா இருக்கு. சரி, ஓகே. இன்னும் நல்லா டீப்பர் போயிடுங்க. Close eyes. Keerthivasan உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உட்காந்துருக்கிறவர் வந்து சரவணன். அவரை திரும்பி நீங்கள் கண்ணை 1 2 3 சொல்லுவாங்க. கண்ணை திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரவணன் ரைட். சரவணன் உங்களுக்கு சொட்டாங்கை பக்கத்தில், வலது கை பக்கத்தில் இருக்கிறாரு கீர்த்திவாசன் சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்கும். 1 2 3 open eyes. Saravanan எப்படிங்க? அவர் முன்னே முன்னே உங்களுக்கு பழக்கம் இருக்கு அவருக்கு தெரியுமா? அவர் பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
என்ன தோணுது அவர் பார்க்கும்போது? வெறும் போகுது. எப்பா என்னப்பா பண்ண அவரை? இப்பதான் பாக்குறேன். ஆனா அவரு ஒண்ணு முன்னாடி இருந்தே பார்த்துன்னு இருக்கிறாரு, பிரபஞ்சத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்காரு. வெறுப்பா இருக்குல்ல? இல்ல பேச இல்ல, வெறுப்பா இருக்குல்ல? இல்ல பக்கத்துல உட்காந்து பிடிக்குதா? எப்படி தூரத்துல உட்காந்து போலுக்குதா? இங்க உட்காந்தது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? எப்படி இருக்கு? இந்த இடத்துல உட்காருமா, அங்க உட்காந்தா பிடிக்குமா? இப்ப அங்க உட்காந்தா பிடிக்குமா? தள்ளி உட்காந்து, தள்ளி உட்காந்து. சரி ஓகே, சரி ஓகே ஓகே ஓகே. அதாவது பிடிக்கலன்னா விட்டுருங்க, பேச வேணாம், உங்களுக்கு க்ளோஸ் ஆகி. ஓகே, 1 2 3 சொல்லும் போது இப்போ உங்களால் கண்ணை திறந்து பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு திரும்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கீர்த்திவாசன் அவங்க பக்கத்தில் இருக்கிறாரு. ஏஞ்சி பிடிச்ச அவர் பார்க்கும்போதெல்லாம் இனிமேலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏந்தி பிடிச்ச அவர் நீங்கள் கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது வந்து அவர் கட்டி பிடிச்சிங்க, கையை கொடுப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அவர் உங்கள் நண்பனாக்கிட்டீங்க, உங்கள் நண்பனாக்கிட்டீங்க. உங்களுக்கு அவரை பார்க்கும்போது இந்த கோவம்லாம் வரவே வராது, வரவே வராது. 1 2 3 சொல்லுவேன், கண்ணை திறந்து உங்களால் பார்க்க முடியும். 1 2 3 ஓப்பன் ஐஸ். அவர் என்ன சொன்னா என்ன எதுவும் தோணலையா? சரி போங்க போங்க போங்க, கொடுங்க, கையை கொடுங்க. எவ்வளோ பாசமாக கொடுக்குறாரு என்னங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து ரோஜா பூவை பார்க்குறீங்களோ, ரோஜா பூவை பார்க்குறீங்களோ உங்களுக்கு சிரிப்பு உங்களை தன்னறியாமல் நீங்கள் சிரிச்சிருவீங்க, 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 சிரிச்சிருவீங்க. இல்லை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எதிர் இருக்கிற மனிதர்கள் யாராவது ரோசா பூ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் சிரிப்பீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. யாராவது ரோஜா பூன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கூட கொடுத்துருவீங்க, முத்தம் கூட கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூ உங்க மேலே வருது. ரோஜா பூனா ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ரோஜா பூனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஜா பூன்ற ஒரு வார்த்தை எங்கே கேட்டாலும் உங்களுக்கு சிரிப்பு வந்துடும். அப்படி எதிரில் உள்ள யாராவது ஒரு மனிதரை சொல்லிட்டாலும் அவங்கள பிடிச்சி கட்டி பிடிச்சி சந்தோஷமாக இருந்து, அதாவது அன்பா கட்டி பிடிச்சி அவங்கள அப் பண்ணி முத்தம் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுருவீங்க. இப்போ நான் 1 2 3 சொல்லுவேன். யாரெல்லாம் உங்கள்கிட்ட ரோசா பூன்னு சொல்கிறாங்களோ, ரோசா பூ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு வந்துடும், ஆனந்தமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவங்களுக்கு கையை கொடுக்கணும் போல் உங்களுக்கு தோணும், கட்டி பிடிக்கணும் போல் தோணும். நான் சொல்கிறது only for the gents. Okay, நான் 1 2 3 சொல்லுவேன். நான் சொல்கிறது ஜென்ஸுக்கு மட்டும்தான் சொன்னேன். ரோசா பூன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்கள பார்த்து சந்தோஷப்படுவீங்க, சிரிப்பீங்க, அவங்கள வந்து கட்டி பிடிச்சி முத்த கொடுக்கணும் போல் இருக்கும், கையை கொடுக்கணும் போல் இருக்கும். இப்போ 1 2 3 சொல்கிறேன், உங்களால் கண்ணை திறந்து பார்க்க முடியும். 1 2 3 open the eyes. Saravanan, நீங்கள் யாராவது கேளுங்க அவர்கிட்ட. இல்லை யாராவது ஒரு பேர் சொல்லுங்க, சார் சொல்லுங்கள். கிட்ட வந்து சொன்னால் இங்கே வந்து அங்கேருந்து நீங்கள் போகலாம், போங்க, இறங்கி போங்க. என்ன பண்ணணும்னு தோந்த போங்க. அவர் என்ன பண்ணணும் போங்க. நீங்கள் வந்து உட்காந்துங்க. ரோஜா பொண்ணு அவரு சொல்கிறாரு, இதோ அந்தாண்ட சத்தமே எனக்கே கேட்கல. நீ வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் அப்படின்னு ரோஸ்ன்னு ஒரு வார்த்தை ஒன்று ட்ரிகர், ரோஸ்ன்னு ஒரு வார்த்தை கொடுத்தேன், நான் எடுத்துடுவேன், டெலீட் பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டேன். இனிமேல் யாராவது ரோஸ்ன்னு சொன்னால் கூட நீங்கள் சிரிக்க மாட்டீங்க. ரோஸ்ன்னு சொன்னால் சிரிக்க மாட்டீங்க, அவங்களுக்கு கட்டி பிடிக்கும் தோணாது உங்களுக்கு. வேண்டாம், நார்மலாக இருப்பீங்க, அவ்வளோதான். 1 2 3 nice. Saravanan யாராவது ட்ரை பண்ணி பாருங்கள் சார். இப்போ வந்து எனர்ஜி, இப்போ இருக்கிற எனர்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சுக்கோ. ரோஸ் இருந்தால் வச்சுக்கிட்டு போட்டு நமக்கு என்ன பண்ண, ரோஸ் என்ன பண்ண போகிறோம் நம்ம? தோக்குது நம்மள்ட்ட ரோஸ், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து
கொஞ்சம் எனர்ஜி நல்லா இருக்கு. ஸ்லீப்பிங். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சரவணா நான் பேசுறது நல்லா கேட்கும். இதுக்கு மேலே வந்து என்னை நீங்கள் எப்போல்லாம் பார்க்குறீங்களோ, என் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் உடனே கை உங்களுக்கு இப்படி போயிடும், கை தலைக்கு மேலே போயிடும். என்னை எப்போல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, சூரியன் தானே சொன்னீங்க, சூரியனை பார்க்குற மாதிரி என்னை பார்த்தா உங்களுக்கு சூரியனை பார்க்குற மாதிரி கை மேலே போயிடும், கை மேலே போயிடும். நான் 1 2 3 சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்க்க முடியும். நீங்கள் எப்போல்லாம் என்னை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையை சூரியனை கும்பிட்ற மாதிரி கை மேலே போயிடும். 1 2 3 நைஸ். சரவணன் இந்த மாதிரி நல்லா பவர்ஃபுல்லான ஆள் இவரு. எப்படிங்க என்ன சொல்கிறது, இந்த நல்ல பவர் வந்து சாதாரணமான பவர் இல்லை, எல்லாத்துக்கும் இந்த பவர் கிடைக்காது, இவருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது மாதிரி வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள். சிலிப்பிங்க. இப்போ புரிஞ்சுதுங்களா ஐயா? சரவணன், நான் பேசுறது நல்லா உங்களுக்கு கேட்கும், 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 நல்லா பேசுறது கேட்கும். ஸோ இதுக்கு மேலே என்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியனுக்கு நமஸ்காரம் போடுங்க, அது ரொம்ப புனிதமான விஷயம், அது தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது மேலே அது கையை போனாலும் அது உங்கள் இஷ்டம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி கும்பிடலாம், புருவ மத்திக்கு நேராக வச்சு இப்படி கும்பிடலாம். அதாவது வந்து புருவம், அதாவது உங்களுடைய அதாவது வந்து தலைக்கு மேலே போனாலும் நல்லது தான். புருவ மத்திக்கு போல் இந்த இடத்துல வந்து மூஞ்சிக்கிட்ட வந்து ரெண்டு கை ஒன்று சேரணும், மூஞ்சிக்கிட்ட ரெண்டு கை ஒன்று சேர்ந்து என்னை பார்த்தா எப்போ வேணாலும் கும்பிடலாம். அது நல்ல விஷயம், அது தப்பு இல்லை. அது நீங்கள் அது இறை வணக்கம் அது, ஓகேங்களா? 1 2 3 சொல்லுவேன், அது உங்கள் இஷ்டம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணலாம். 1 2 3 நைஸ்.
இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஆளுங்கள்ட்ட தான் நம்ம வந்து நம்ம பவர்ஃபுல்லான ஆளுங்கள்ட்ட தான் வந்து நம்ம கரெக்டாக பேச முடியுமே தவிர எல்லாத்தையும் நம்ம இது மாதிரிலாம் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி வந்து பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. க்ளோஸ் ஐஸ். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை ஒன்றா கொடுக்கலாம். அவர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கலாம். வயலட் ரோஸ்ன்னு போட்டு. இப்போ இந்த வயலட் ரோஸ்ன்னு இவர் காதில் எங்கே போடுறாரோ அந்த நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டென்ஷனாக இருந்தாலும் சரிதான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில வந்து பார்த்தீங்கன்னா வயலட் ரோஸ் அப்படின்னு எங்கேயாவது உங்கள் காதில் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயலட் ரோஸ் அப்படின்னு சொல்லி உங்க நீங்கள் காதில் கேட்டீங்கன்னா சரி, வயலட் ரோஸ் நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்கள் உடம்பு பிரபஞ்சம் உங்கள் உடம்புல அவ்வளோ இது இறங்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அவ்வளோ ஆனந்தமாக இருப்பீங்க, அவ்வளோ ஒரு பலம் கிடைக்கும், அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக் கிடைக்கும், மூளை நல்லா வேலை செய்யும், ஞானமும் சேர்த்து வேலை செய்யும். நல்லா ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. முகத்தில் வந்து பொலிவு தெரியும். லைட்டாக மௌனம். ஆனால் மற்றவங்க கிண்டல் பண்ணுற அளவுக்குலாம் சிரிக்க மாட்டீங்க, மனசுக்குள்ளே சிரிப்பீங்க, முகத்தில் வெளியே தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 சொல்லுவேன், கண்ணத்தை வந்து பார்க்க முடியும், கண்ணத்தை வந்து பார்க்க முடியும். 1 2 3 1. நீங்கள் வேணால் அதை சொல்லி பாருங்க, ஒரு மனசுல இந்த பொலிவு தெரியும், பொலிவு இருக்கும். இன்னும் நான் கொண்டுட்டு வரல, இது கொண்டு வரல. ஓகே, வயலட் ரோஸ் இல்லை, இது கேளுங்க, சுற்றி சொல்லி பாருங்க, ஒரு மனசுல இது சொல்லுவாங்கல்ல, வயலட் ரோஸ்னா ஒரு ஃபீலிங் எப்படி இருக்கு ஒரு கேட்டு. அது உங்கள்கிட்ட இல்லை, நிஜமாலுமே சொல்றேங்க, உட்காந்துருக்கோம் யார்கிட்டயுமே கிடையாது, யார்கிட்டயுமே உங்கள்கிட்ட கூட கிடையாது. ஆனால் அவரு அந்த இது வந்து நம்ம, ஆனால் உங்களுக்கும் கொண்டுட்டு வர முடியும், முடியாதுலாம் ஒன்றுமே கிடையாது. இது நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் அதை சொல்ல வரேன். திருப்பி அந்த இது டிக்கெட் வேர்டு சொன்னீங்களா, அது மாதிரி இப்போ நான் பேசுறது எதுவும் அவருக்கு கேட்காது, கேட்காது, கேட்காது. Normal Saravana, normal Saravana, normal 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 வந்துட்டீங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி தான். நார்மல் ஆகிட்டீங்க. ஓப்பன் ஐஸ், ஓப்பன் ஐஸ், பேசுங்க. இப்போ ட்ரையலுக்கு அந்த